வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிங்க. அப்பதான் நம்ம போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். அதிக மகசூல் பெற நம்ம மருந்து அடிக்கணுமா கதிர் வரும் காலங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கதிர் வரும் காலங்களில் நீங்க மருந்து அடிச்சே ஆகணும். சோ ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களில் கதிர்ல கதிர் நாவாய் பூச்சின்னு சொல்லக்கூடியது அதிகமா இருக்கும். சோ அந்த டைம்ல நீங்க மருந்து அடிக்காம விட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெங்கதிர் ஆயிடும். நிறைய நெல்மணிகள்ல பால் ஏறாம போயிடும், அதிக பதிர் அடிச்சிடும். சோ பெரும்பாலான கிராமப்புறங்கள்ல என்ன மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கதிரோரம் காலங்கள் அன்னப்பூச்சி மருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிரோரம் காலங்கள்ல நெல் கதிர் வரும்போது நீங்க மருந்து அடிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அடிச்சே ஆகணுங்க. அது மட்டும் இல்லாம நெல் பால் ஏறுறதுக்கு நம்மளுக்கு மருந்து இருக்கா, அதுக்கு மருந்து அடிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் இருக்கு, அதுக்கும் கண்டிப்பா அடிச்சே ஆகணும். அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பேட்டரி ஸ்பிரேயர் அப்புறம் இந்த கை ஸ்பிரேயர்ல மருந்து அடிக்கிறாங்க நெல் வயலுக்கு. சோ அதை வந்து கதிர் பருவங்கள்ல நீங்க அதை தவிர்க்கணும். கதிர் பருவங்கள்ல என்ன மிஷின் யூஸ் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பவர் ஸ்பிரேயர்னு சொல்லக்கூடியது, அது இந்த கம்ப்ரஷன் மிஷின் சொல்லக்கூடியது. இது ரெண்டுத்தையுமே யூஸ் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாவே இருக்கும். நல்ல மருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நெல் மணிகளும் மேல போய் ஸ்ப்ரெட் ஆகும். சோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி தாக்குதல் அதிகமாவே இருக்காது, கம்மியாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம நெல் பூ பூக்கும் பருவத்துல நம்ம முக்கியமான மருந்து அடிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அடிச்சே ஆகணுங்க. அப்போதான் நம்மளுக்கு மருந்து அடிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு அதிக பதிர் அடிக்காம இருக்கும். கதிர் வரும் சமயத்தில் மருந்து கண்டிப்பாக அடிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம பூச்சிகள் இல்லாத மாதிரி தான் உங்களுக்கு வயல்ல இருக்கும். பாத்தீங்கன்னா ஒரு பூச்சி, இந்த கதிர் நாவாய் பூச்சின்னு சொல்லக்கூடியது ஒரு பூச்சி இருந்துச்சுன்னா கூட ஒரு 3 to 4 டேஸ்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா கைனி ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிடும். ஸோ அதனோட வளர்ச்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதீதமா இருக்கும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற பூச்சி எல்லாமே கதிர் வரும் சமயத்துல உங்க நெல்வாயில இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 250 to 300 நெல்மணிகள் இருக்கிற கதிர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 கல் நெல் கதிர் நெல்மணிகள் மட்டும் தான் முத்தும். மத்த எல்லாமே உங்களுக்கு வீணா போயிடும், பதிர் அடிச்சிடும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகசூல் பாதிப்பு, மகசூல் இழப்பு ரொம்பவே அதிகமா இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த பூச்சிகள்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு நீங்க கதிர் வரும் காலங்கள்ல மருந்து கண்டிப்பா கொடுத்தே ஆகணுங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிர் இல்லாம இருக்கும். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான மகசூல் வரும். ஸோ ஒரு ஏக்கர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 40ல இருந்து ஒரு 50 மூட்டை வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் இந்த கதிர் வரும் காலங்கள்ல நீங்க மருந்து அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 45 மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் பெறலாம். அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் கதிர் வர வரைக்கும் கவனிக்கிறாங்க, கதிர் வந்துட்டு பார்த்து கவனிக்கிறது இல்லை. சோ அப்பதாங்க நம்ம கவனிப்பு அதிகமா இருக்கும், அப்பதான் நம்மளுக்கு வெள்ளாம வருது. சோ அந்த அன்னப்பூச்சி மருந்து அடிக்காம விட்டோம்னா நம்மளுக்கு என்ன ஃபால்ட் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கருப்பு நெல் வரும். அது மட்டும் இல்லாம நெல் அதிக பதிர் அடிக்குங்க. அப்புறம் மட்டும் இல்லாம நெல் வயல்ல பாத்தீங்கன்னா வெங்குதிர் வரும். கதிர் நாவாய் பூச்சிகள் அதிகமா காணப்படுறதால உங்களுக்கு பதிர்கள் அதிகமா அடிக்கும்.
நெல் மகசூல இழப்பு ஏற்படும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம குருத்து பூச்சி தாக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமா இருக்கும். இலை சுருட்டும் உங்களுக்கு அந்த டைம்ல அதிகமா இருக்கும். சோ அதனால நீங்க கதிர்வரும் காலங்கள்ல நீங்க மருந்து அடிக்கிறது ரொம்பவே நல்லது. கதிர்வரும் காலங்கள்ல நம்ம எந்த ஸ்டேஜ்ல அந்த மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில விவசாயிகள் நல்லா குலுங்க கதிர் வந்துட்டு பார்த்து அடிப்பாங்க. சோ அந்த டைம்ல அடிக்க கூடாது. நீங்க ஒரு 60% கதிர் வந்த உடனே நீங்க இந்த மருந்து அடிக்க ஆரம்பிச்சணும். மருந்து அடிக்க வேண்டிய மருந்துகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைசைக்கிளசோல் உங்களுக்கு 75% விட்பிள் பவுடர்ல இருக்குங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு செகண்டா இருக்குது பாத்தீங்கன்னா ப்ரொபோனோபாஸ் பிளஸ் 40% பிளஸ் சைபர் மெத்திரின் இது கூட ஆட் ஆகி வரும் 4%. அது மட்டும் இல்லாம டிபிகோனாசோல்னு சொல்லக்கூடியது 3.6 F. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பொட்டாசியம் நைட்ரேட் 13-0-0-45ன்னு சொல்லக்கூடியது. அது இல்ல நம்ம ஆன்லைன் அடிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா நீங்க ஆன்லைன் எடுக்கலாம், அதுவும் ஒரு பெஸ்ட் NPK தான். சோ இந்த டைம்ல நம்மளுக்கு அது தேவைப்படாது. 13-0-45 நீங்க கொடுத்தாவே அதுவே உங்களுக்கு நல்ல மகசூல் இருக்கும், நல்ல நெல் மணிகள் முத்தி வரும். அது மட்டும் இல்லாம பெரும்பாலும் நெல் வகைகளை கதிர் வரும் பருவங்கத்துல என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளை ஈக்கள் மற்றும் மாவு பூச்சிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம சார் உறிஞ்சும் பூச்சிகள் மற்றும் கம்பளி பூச்சிகள் மற்றும் வண்டுகள் போன்ற எண்ணற்ற பூச்சிகள் இருக்குங்க, கணக்கே பண்ண முடியாது அந்த மாதிரி பூச்சிகள் இருக்கும். அது அனைத்தையும் கொல்லுமான்னு கேட்டீங்கன்னா இந்த மருந்து அடிச்சீங்கன்னு பாத்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு பூச்சிக்கொல்லியாக செயல்பட்டு எல்லாத்தையுமே அழிச்சிடும். அது மட்டும் இல்லாம இதுல மெயினா வரக்கூடிய பூச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கதிர் நாழ்வாழ் பூச்சின்னு சொல்லக்கூடியது. அது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கதிர் மேல உட்காந்து கதிர்ல இருக்கிற நெல்மணிகள்ல சப்பி சப்பி எடுத்துரும். சோ அதனால பாத்தீங்கன்னா அதுல பால் ஏறாது, அது வந்து உங்களுக்கு காஞ்சி போன மாதிரி உங்களுக்கு வெங்கதிரா மாறிடும். சோ அந்த மாதிரி வெங்கதிரா மாறாம இருக்கணும் நீங்க அன்னப்பூச்சி மருந்து அடிச்சே ஆகணும். அது மட்டும் இல்லாம இது பாத்தீங்கன்னா குருத்து பூச்சியில இருந்து உருவாகிறதாங்க இந்த மஞ்சள் கலர் பட்டாம்பூச்சி. சோ இந்த பட்டாம்பூச்சி இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு பாத்தீங்கன்னா மகசூல் வந்து ரொம்பவே ஏப்பு ஏற்படும். சோ இந்த வெள்ளைப்பூச்சி பாத்தீங்கன்னா அதிகப்படியான பறக்கும் உங்களுக்கு நெல்வாயில்ல. சோ இந்த ப்ராப்ளம் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பாவே அன்னப்பூச்சி மருந்து நீங்க கதிர் 60% to 70% வந்த பாத்துக்கு நீங்க அடிக்கணும். அது மட்டும் இல்லாம அதிக மகசூல் கிடைக்கும், நெல்லில் தரம் உயரும். அது மட்டும் இல்லாம நெல்லின் நிறம் அதிகரிக்கும். நெல்லின் கதிர்களில் உள்ள அத்தனை நெல்மணிகளுக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல்மணிகளா கிடைச்சிரும். ஒரு 250 இருந்து 300 நெல்மணிகள் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு 300 நெல்மணிகளும் உங்களுக்கு நெல்மணிகளா கிடைச்சிரும். சோ அதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்த அன்னப்பூச்சி மருந்து அடிக்கணும். அது மட்டும் இல்லாம கதிர் வரும் காலங்கள் மருந்து மேலாண்மை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கதிர் மேலாண்மையில நீங்க அடிக்கக்கூடிய மருந்து. அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா 50 முதல் 60 மூட்டை வரை நீங்க மகசூல் பெறலாம். சோ இந்த அளவுக்கு நீங்க மருந்து பண்ணிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க 15 நாள்ல இருந்து ஒரு 70 நாள் வரைக்கும் 3 உரம் கொடுக்கறது பெருசு இல்ல. நீங்க கடைசா இந்த மருந்து அடிக்கிறது ரொம்பவே உங்களுக்கு தேவையானது. சோ இந்த மருந்தெல்லாம் அடிக்காம விட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான நோய்கள் தாங்கும். அது மட்டும் இல்லாம பெரும்பாலான விவசாயிகள் நீர் மேலாண்மை ரொம்பவே தப்பு பண்றாங்க. நீர் மேலாண்மையில நெல் பயிருக்கு கதிர் வரும் காலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அதிகப்படியான தண்ணீர் தேவைப்படும். சோ அந்த டைம் கதிர் வரும் காலங்கள்ல தண்ணீர் சரியாம பாய்ச்சாம விட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான பதிர்கள் அடிக்க ஆரம்பிச்சிடும். சோ அதனால நீங்க தண்ணீர் சரியாக கட்டணும். அது மட்டும் இல்லாம 3 இன்ச்சு அளவுக்கு நீங்க தண்ணீர் அதிகப்படியாக கட்டினீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம கதிர் வரும் காலங்கள்ல நெல் வயல்கள் அதிகமாக தண்ணீர் உறிஞ்சும். சோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான தண்ணிகள் கட்டுற மாதிரி இருக்கும். சோ அந்த டைம்ல நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா தண்ணீர் கட்டாம விட்டுருவாங்க. சோ அந்த தவறை யாரும் பண்ணாதீங்க, தண்ணீர் நல்லாவே கட்டுருங்க. அது மட்டும் இல்லாம கதிர் வரும் காலங்கள்ல எந்த மருந்துலாம் அடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த போட்டிருக்க இந்த மருந்து எல்லாமே அடிக்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்குது ப்ரொபோனோஃபஸ், அது மட்டும் இல்லாம ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, அது மட்டும் இல்ல டிபிகோனாசோல், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மூன்றாவது நான்காவதா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 13-0.45. சோ இது 4 மருந்துமே நீங்க கம்பல்சரி அடிக்கணும். சோ இது அனைத்து வகையான பூச்சிகளுக்கும் இது கண்ட்ரோல்ல வரும். உங்களுக்கு மகசூலும் அதிகமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்க கதிர்களும் நல்லா காமடங்கி ஒரு நெல் கதிர்ல 300 நெல்மணிகள் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல 300 நெல்மணிகளும் உங்களுக்கு நெல்லாக கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ரொபோனோபாஸ் சைபர்.
இது என்ன மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா.
இது பாத்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணீருக்கு 25 ml இருந்தா போதுமானது. நீங்க இதுவே 10 டேங்க் அடிக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 250 ml இருந்தா மருந்து இருந்தாவே போதுமானது. அது மட்டும் இல்லாம ட்ரிபிகோனாசோன் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 லிட்டர் தண்ணீருக்கு 12 கிராம் இருந்தா போதுமானது. நீங்க இதுவே 10 டேங்க் அடிக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 120 கிராம் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். அது மட்டும் இல்லாம அடுத்ததா பார்க்க போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா டிபிகோனால்சோன். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 லிட்டர் தண்ணிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15 ml இருந்தாவே போதுமானது. இதுவே நீங்க 10 டேங்க் அடிக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 டேங்குக்கு 150 ml இருந்தாவே போதுமானது. இது பாத்தீங்கன்னா நெல் வெயிட்டையும் கலரையும் அதிகப்படுத்தும். அடுத்தபடியா பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொட்டாசியம் நைட்ரேட் 13.00 45. இது பாத்தீங்கன்னா 10 லிட்டர் தண்ணீருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 கிராம் போதுமானது. 10 டேங்க் அடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு அரை கிலோ தேவைப்படும். ஸோ இந்த மருந்துலாம் நீங்க கரெக்டா நெல் வயல்ல கதிர் வரும் சமயத்துல நீங்க அடிச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மருந்து எப்ப கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கதிர் வந்து 60% to 70% வரப்ப நம்ம கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம இது வந்து எந்த டைம்ல நீங்க நெல் வயல்ல அழிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காலமா பாத்தீங்கன்னா ஒரு 10 மணில இருந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்க காலமா ஒரு 6 மணி 7 மணிக்கெல்லாம் நீங்க அடிக்கக்கூடாது. அப்பதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல் பயிர்களுக்கு நெல் மலர்களை பாத்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை நடைபெறும். ஸோ அந்த டைம்ல நீங்க இந்த மருந்து அடிக்கக்கூடாது. 10-11 மணிக்கு மேல அது இந்த மகரந்த சேர்க்கை ஸ்டாப் ஆயிடும். ஸோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா நீங்க இந்த மருந்து அடிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மருந்து தெளிப்பதால உங்களுக்கு அதிகப்படியான பதிர்கள் வராது. ஸோ உங்களுக்கு நெல்லும் வெயிட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு போய் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான ரேட்டுகள் விற்கும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்க இதை ஃபாலோ பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் பவர் ஸ்ப்ரேயர்ல யூஸ் பண்ணி அடிங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாம இருக்கலாம். ஸோ நீங்க அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நம்ம அடிக்கடி ஒரு வீடியோ அப்லோட் பண்றோம். அது மட்டும் இல்லாம எனி ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பயிரை பத்தி பேசுங்க, இதுல எனக்கு டவுட் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காம என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பா நான் அதை பத்தி பேசுவேன். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இப்படியே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கிராம விவசாயி.